Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நவராத்திரி வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு ஸ்பெஷலான அரிசி புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து கொலு வைக்கிறவங்க செய்வாங்க. கொலு வைக்காதவங்களுமே இந்த அரிசி புட்டை செஞ்சு நம்ம வந்து விளக்கேற்றுறப்ப அம்மனுக்கு வந்து படைக்கிறதுங்கிறது ரொம்பவே ஒரு விசேஷமான ஒன்றுங்க. நார்மலாக நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா அரிசி புட்டு போட்டிருப்போம். அது வந்து வேறு மெத்தடு. இது வந்து நல்லா வறுத்துட்டு செய்கிறது, நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக இருக்கிறதோட 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ வாங்க இந்த அரிசி புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ புட்டு செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. பச்சரிசி மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட 120 கிராம் அளவுக்கு பச்சரிசி இருக்கும். இது நீங்கள் பொன்னி பச்சரிசி, மாவு பச்சரிசி எது வேணால் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதை நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அரிசியை களைஞ்சு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுலேருந்து தண்ணியை இந்த மாதிரி ஸ்ட்ரெயினரில் வடிகட்டி வச்சுருக்கிறேன். நல்லா ஒரு 5 நிமிஷம் அந்த தண்ணியை வடிய விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம காய வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக காஞ்சி வந்துடும். இப்போ தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா அரிசியை இந்த மாதிரி சுத்தமான ஒரு வெள்ளை துணியில் பரவலாக காய வச்சிடலாம். இதை காய வைக்கிறது நீங்கள் வெயிலையும் காய வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா நிழலில் காய வச்சாலும் சீக்கிரமாக உங்களுக்கு உணர்ந்து வந்துடும். இதை வந்து ரொம்ப சுக்காவாக காயணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக ஈரமாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ நான் வந்து ஒரு அரை மணி நேரம் இந்த அரிசியை வீட்டுக்குள்ளே டைனிங் டேபிளில் தான் வச்சுருந்தேன். நல்லா ஓரளவு ஈரம் இல்லாமல் காஞ்சிருச்சு. சுக்காவாக காயணும்னு அவசியம் கிடையாது. அப்படி காஞ்சிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இப்போ இந்த அரிசியை நம்ம வறுத்துக்கலாம். இதை வறுக்கிறதுக்காக நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காய வச்ச அரிசியை மொத்தமாக போட்டு வறுக்காதீங்க, ஒரே மாதிரி வறுப்பட்டு வராது. அதனால் ஒரு 2 பகுதியை பிரித்து நம்ம இதை வறுத்துக்கலாம். இப்போ மிச்சத்தை எடுத்து வச்சுருங்க, அடுத்த ட்ரிப்பில் வறுத்துக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே பொரி அரிசி வறுபடுற மாதிரி நல்லா பொரிஞ்சு ஓரளவு செவந்து வர மாதிரியே வறுத்துக்கலாம். மிதமான தீயிலே வறுத்து விடுங்க, ரொம்ப கருகிடக்கூடாது. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், அரிசி நல்லா நிறம் மாறி வந்திருக்குது. பட் இன்னுமே லைட்டாக செவக்கட்டும். இப்போ பாருங்களேன், நல்லா அரிசி செவந்து வறுபட்டிருக்கு. இந்த மாதிரி செவந்து வந்தாதான் அதோட மனம் வந்து அந்த புட்டுல ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இந்த வறுத்த அரிசியை நல்லா ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிருங்க. மாற்றிட்டு இதை வந்து ஆற வச்சிடுங்க. அடுத்த பேட்சையும் நம்ம வறுத்து எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டாவது பேட்சையுமே நல்லா வறுத்துட்டு அதே தட்டில் இதையும் மாற்றிக்கோங்க. இப்போ வறுத்த அரிசி நல்லா ஆறணுங்க. இந்த மாதிரி ஆறினதுக்கு அப்புறமா தான் பொடிக்கணும். சூடோட பொடிச்சிங்க அப்படின்னா அந்த வேர்வை தண்ணி பட்டு சரியாக வராது. இப்போ இந்த வறுத்த அரிசி ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க.
இப்போ இதை அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குருணை குருணையாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அதை முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப குருணை குருணையாக இருக்கக்கூடாது. பாம்பே ரவை இருக்குது பார்த்தீங்களா, சன்ன ரவை, அதை விட கொஞ்சம் பொடியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப குறை குறைப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. இதை சலிக்கலாம் வேண்டாங்க, இதை அப்படியே வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை தண்ணி ஊற்றி பெசரணும். நம்ம நார்மல் புட்டுக்கு பச்சை தண்ணி ஊற்றி தான் பெசருவோம். பட் இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி சூடு பண்ணி தாங்க செய்ய போகிறோம். இப்போ இந்த தண்ணி சூடு பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்குறாங்க. நம்ம ஒரு கப்பு அரிசி எடுத்திருந்தோம் இல்லையா, அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதுலேயே வந்து ஒரு சிட்டிகை, அதாவது 1/8 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி இதில் சேர்த்துக்கோங்க. இதில் சாமிக்கு பிரசாதம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இதில் உப்பு சேர்க்க போகிறது கிடையாது, உப்பு போடாமல் தான் செய்ய போகிறோம். நல்ல சுவை வந்து கரெக்டாக தாங்க இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் தான் அடுப்பில் வச்சுருந்தேன். அந்த பாத்திரத்துக்கு கீழே உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும், அந்த சுருள் சுருளாக பபிள் பபிளாக வருது இல்லையா, இந்த அளவுக்கு சூடானா போதும். ரொம்ப தலை தலைன்னு கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே அந்த பொடிச்சு எடுத்து வச்சிருக்கிற puttu பொடியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைய ஆரம்பிக்கலாம். இந்த பெசற பதம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் புட்டுக்கு கலக்கிற மாதிரி தான். முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியே பிணைஞ்சுக்கோங்க, அதிகமாக தண்ணி ஊற்றுற வேண்டாம். கட்டிகள் வந்து உங்களுக்கு ரொம்ப படாதுங்க. கொஞ்சம் லைட்டாக அந்த மாதிரி பெசரி பெசரி விட்டீங்க அப்படின்னா கட்டிகள் தன்னாலேயே உங்களுக்கு உடஞ்சி வந்துடும். இந்த puttu மாவு பக்குவம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சா பிடிக்க வரணும். அதையே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டால் உதிர்ந்து விடணும். அதுக்குன்னு ரொம்ப ட்ரையாக பண்ணிடாதீங்க, puttu நல்லா சாஃப்டாக இருக்காது. கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நான் ஒரு கப்பு தண்ணி எடுத்தேன் இல்லையா, அதுக்கு 3/4 கப்பு அளவுக்கு தண்ணி, சூடு தண்ணி நான் ஊற்றிருக்கிறேன். இது வந்து எல்லா அரிசிக்குமே இந்த அளவு வந்து சரியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. சில அரிசிக்கு கம்மியாக தேவைப்படும், சில அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி இந்த மாதிரி பெசரி வச்சுக்கோங்க. இதை வேக வைக்கிறதுக்காக நம்ம வந்து ஸ்டீமர் தட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இட்லி தட்டில் கூட நீங்கள் அவிச்சுக்கலாம். நல்லா ஒரு சுத்தமான துணியில் நம்ம இப்போ கலந்து வச்ச puttu மாவை போட்டுட்டு இதை கட்டிட்டு வேக வச்சுக்கலாம். அந்த துணி பார்த்திங்க அப்படின்னா ஈரமாக இருக்கக்கூடாது. ஈரமாக இருந்துச்சுன்னா ஒட்டிக்கும் மாவு. இப்போ இட்லி பாத்திரத்தில் ஏற்கனவே தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த puttu மாவையும் வச்சுட்டு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம்னாவது இந்த puttu வந்து வேகணும். ஏன்னா நம்ம எல்லா மாவையும் ஒரே தட்டுலேயே வச்சுருக்கிறோம். 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. இந்த puttu நல்லா வெந்து வரும். இது வேகிறதுக்குள்ளேயே இதுக்கு வந்து நம்ம பாகு காய்ச்சணும். அதை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த வெல்லம் பாகு காய்ச்சறதுக்காக ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கிறேன். ஒரு கப்பு அரிசிக்கு 3/4 கப்பு வெல்லம் உங்களுக்கு தாராளமாக சரியாக இருக்கும்.
இதுலேயே வந்து 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூட, அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு முதல்ல கரைச்சி விட்டுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து வச்சிருக்கிற வெல்லத்தில் தூசு மண் இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா கரைஞ்சதுக்கு அப்புறமா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற வெல்லத்தில் அந்த அளவுக்கு தூசு மண் இல்லை, அதனால் டேரெக்டாகவே பாகு காய்ச்சிக்கிறேன். பாகு பதம் பார்க்கறதுக்காக ஒரு பவுலில் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாகை எடுத்து ஊற்றணும் அப்படின்னா எடுத்து நமக்கு தக்காளி பழம் மாதிரி உருட்டை வரணும். அந்த மாதிரி பக்குவத்தில் இருந்தால் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து உருட்டை வரலை, எடுக்க மட்டும் முடியுது. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 நிமிஷத்துலேயே பாகு உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ ஊற்றி பாருங்க. ஊற்றுனதுக்கப்புறம் எடுத்தோம் அப்படின்னா எடுக்க வரணும். அதாவது நம்ம அதிரசத்துக்கு பக்குவம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்குவம் இருந்தால் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா எடுக்க வருது இல்லையா, இந்த டைம் நமக்கு கரெக்டாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே முருக விட்டீங்க அப்படின்னா ரொம்ப வந்து பதம் டங்கு பதங்கிற மாதிரி போயிடும் நமக்கு. இந்த பதத்தில் இருந்தால் சரியாக இருக்கும். இந்த பாகு சூடாக இருக்கணும் puttu மாவில் கலக்கிறப்ப. இந்த புட்டும் சைட் பை சைடு வேக வச்சிருந்தோம் இல்லையா, நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ செக் பண்ணி பார்ப்போம். puttu மாவு வெந்துருச்சா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா நடுவில் இருக்கிற மாவை எடுத்து திரிச்சு பாருங்க. அப்போ வந்து நமக்கு திரி மாதிரி திரிக்க வரணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா puttu மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த puttu மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இந்த puttu மாவில் 2 ஏலக்காவை பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக போடுறப்ப நல்ல வாசனையாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த puttu மாவும் சூடாக இருக்கணும், அந்த பாகும் சூடாக இருக்கணும். எல்லா பாகுமே ஒட்டு மொத்தம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு ஸ்வீட்டோட டேஸ்ட்டு. கரண்டியை வச்சு நல்லா கலந்து விடுங்க. கையால் கலக்க முடியாது சூடாக இருக்கிறதுனால. இது கலந்துக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் இப்போ ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டிகளே இல்லாமல் puttu மாவு கலந்துட்டேன். திரும்ப ஒரு 1.5 டீஸ்பூன் நெய் ஊற்றி தேவைக்கேற்ற அளவுக்கு முந்திரி பருப்பு போட்டு நல்லா சவக்க வறுத்ததுக்கு அப்புறமா இதில் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போ puttu வந்து பார்த்தீங்கன்னா கலர்றப்ப இந்த நெய் வாசனை, அந்த வறுத்த அரிசியோட வாசனை, வெல்லத்தோட வாசனை எல்லாம் சேர்ந்து வரப்ப ரொம்ப கமகமன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த புட்டை இந்த நவராத்திரி வெள்ளிக்கிழமைக்கு கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.